மூத்த தமிழ் பள்ளி ஆசிரியை பாராட்ட வேண்டும், சூவைலிங்கம் வேண்டுகோள். மலேசிய தமிழ் மன்றம் மற்றும் மலேசிய தமிழ் காப்பகம் கடந்த 5 வருடமாக இந்நாட்டில் தமிழ் பள்ளிகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற மூத்த ஆசிரியர்களை தங்க தமிழாசிரியர்கள் விருது வழங்கி பாராட்டி கௌரவித்து வருகிறது. மூத்த ஆசிரியர்களை பாராட்டுவது சமூகத்தின் கடமையாகும் என மலேசிய தமிழ் மணி மன்றத்தின் தேசிய தலைவர் முனைவர் சூவை லிங்கம் தெரிவித்தார். தாமான் ஸ்ரீ மூடா சமூக மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் பேசிய முனைவர் சூவை லிங்கம், மூத்த தமிழாசிரியர்களை பாராட்டுவது சமூகத்தின் கடமையாகும். மலேசிய தமிழ் காப்பகத்தில் பணி ஓய்வு பெற்ற தமிழாசிரியர்கள் சங்கங்கள் மாநில வாரிசாக இணைந்துள்ளது மிகவும் வரவேற்கக்கூடியது. தமிழாசிரியர்கள் பணி ஓய்வு பெற்றிருந்தாலும் ஒன்றிணைந்து செயல்படுவது தமிழ் அறிஞர்கள் ஒன்றிணைந்து செயல்படுவதாகும். நாம் வயதானாலும் நம்முடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள பெரியதொரு வாய்ப்பாகும். மலேசிய தமிழ் காப்பகத்தில் உறுப்பினராக இணைந்திருப்பது காப்பகத்திற்கு வலு சேர்ந்துள்ளது. அதனால்தான் நாம் விருது வழங்கும் விழாவை தனித்து காப்பகம் ஏற்பாடு செய்துள்ளது. இன்று இந்த விழாவை மலேசிய தமிழ் காப்பகத்தின் சார்பில் மலேசிய தமிழ் மணிமன்றம் நடத்துகிறது என்றார் சூவை லிங்கம். மலேசிய தமிழ் காப்பகம் தொடர்ந்து தமிழ் பள்ளி விவகாரத்தில் கருத்துக்களை கலந்துரையாடல் வழி அவ்வப்போது கருத்துக்களை வெளியிடலாம். பணி ஓய்வு பெற்ற உங்களிடையே தமிழ் பள்ளி மேம்படுத்த ஆலோசனைகள் இருக்கும். அக்கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொள்வோம். இதற்காக ஆசிரியர்கள், பெற்றோர்களை கொண்ட கருத்தரங்குகளை தங்கள் அமைப்பு நடத்த வேண்டும். ஓய்வு பெற்ற தமிழாசிரியர்கள் தமிழ் பள்ளிகள் மேம்பாடுக்கான தங்களின் கருத்துக்களை ஊடகங்கள் வாயிலாக அவ்வப்போது வெளியிடுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இன்றைய ஆசிரியர்களுக்கு பயனாக இருக்கும். பெற்றோர்களுக்கும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். உங்களால் வளர்க்கப்பட்ட பள்ளிகள் மேலும் மாண்பு பெற ஆலோசனை சொல்ல வேண்டும். உங்கள் சங்கம் அதனை முன்னின்று செய்ய வேண்டும். உங்கள் நலனை பேணுவதோடு தமிழ் பள்ளிகளின் நலனில் நீங்கள் ஆர்வம் கொள்ள வேண்டும். அரசாங்கத்திற்கும் அரசியலாளர்களுக்கும் நீங்கள் ஆலோசனை கூற வேண்டும். அதற்காக மாநாடுகள், கருத்தரங்குகளை நீங்கள் நடத்த வேண்டும் என சூவைலிங்கம் கேட்டுக்கொண்டார். இந்நிகழ்வில் பேசிய கோத்தா கெமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் ஜம்புநாதன் தமது உரையில் மூத்த தமிழ் பள்ளி ஆசிரியர்களை பாராட்டுவது மகிழ்ச்சிக்கு உரியது. தமிழர்கள் ஒற்றுமையாக இருந்து இதுபோன்ற நிகழ்வுகளை நடத்துவது பாராட்டுக்கு உரியது என்றார் அவர். மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் சங்க கணேசன், பணி ஓய்வு பெற்ற தலைமையாசிரியர் மன்ற தலைவர் எஸ் பாண்டியன் மற்றும் மலேசிய தமிழ் காப்பகத்தின் துணைத் தலைவர் முனைவர் கா. குமரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். நிகழ்வு ஏற்பாட்டுக்குழு தலைவர் காவிரி வரவேற்பு உரையாற்றினார். ஏற்பாட்டுக்குழு செயலாளர் திருமதி மு. மணிமேகலை நன்றி உரையாற்றினார். அலெக்சாண்டர் நிகழ்வை வழிநடத்தினார்.